வணக்கம். Narpavi health tips இல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இயற்கையில் கிடைக்கும் மூலிகைகளும் அதன் பயன்களும். தினமும் குடிநீரை காய்ச்சும் போது ஒரு கைப்பிடி சுக்கை தட்டி போட்டு தேவைப்பட்டால் குடிநீரை வடிகட்டி கொள்ளலாம். மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த பொருள் ஜீரணத்திற்கு உதவும், வாயுவை அகற்றும், மலச்சிக்கல் இருக்காது, தண்ணீரும் குடிக்க சுவையாக இருக்கும். ரெண்டாவது, எறும்புகள் போன்ற பல்வேறு பூச்சிகள் கடித்து வலி, வீக்கம் போன்றவை ஏற்பட்டால் வெங்காயத்தை நறுக்கி அந்த இடத்தில் தேய்க்கவும். கொழுகொழுவென குண்டாகி இருப்பவனுக்கு உடல் இறுகி மெலிய கொள்ளுப்பயிறு கொடுக்க வேண்டும். ஹார்ஸ் கிராம். எள்ளிலிருந்து வரும் எண்ணெயை கொடுக்க உடல் இளைத்து காணப்படுபவர்கள் தேறி உடல் எடை அதிகரிக்கும். கடுகை அரைத்து வலியுள்ள பகுதியில் போட்டால் வலி குறைந்துவிடும். வாய்ப்புண்ணுக்கு கொப்பரை தேங்காய் கசகசாவுடன் சேர்த்து சாப்பிட்டால் குணமாகும். பச்சை கொத்தமல்லி தலையை மிக்சியில் அரைத்து தினமும் காலையில் எழுந்தவுடன் குடித்து வர தலைவலி நீங்கும். வசம்பை சுட்டு கரியாக்கி அதனுடன் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் ஆகிய மூன்றையும் கலந்து அடிவயிற்றில் பூசினால் வயிற்று பொருமல் நீங்கும். தயிரை உடம்பில் தேய்த்து குளித்தால் வேர்க்குரு வியர்வை விரட்டிவிடலாம். வெள்ளை பூசணிக்காயை பூந்துருவலாக துருவி உப்பு சேர்த்து இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு தாளித்து தயிரில் கலந்து தயிர் பச்சடியாக சாப்பிட்டால் மிகவும் ருசியாக இருக்கும். பூசணிக்காய் இரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ரால், தலைச்சுற்றல் போன்றவற்றை கட்டுப்படுத்தும். வால்மிளகின் தோலை சீசாவில் பத்திரப்படுத்தி வேலைக்கு ஒரு சிட்டிகை தேனில் குழப்பி சாப்பிட கபம் நீங்கும். ஒரு கப் சாதம் வடித்த நீரில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி கலந்து குடிக்க வயிற்று உப்புசம், அஜீரணம் மாறும். மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.